சீரதி சயனா தேவர்கள் ரமணா திருங்குறை வாமனா.
நாராயணம், நாராயணம், நாராயணம். தேவர்கள் ரமணா திருக்குறை வாமனா.
திருங்குறை வாமனா.
தேவாதி தேவா நீல செவ்வாழா,
தேவாதி தேவா நீலச்செவ்வாயா.
தேவாதி தேவா நீல செவ்வாழா நிரந்தரனே அருள்வாய்.
சீரதி சயனா.
மண்ணும் விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய்.
மண்ணு விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய்.
மண்ணும் விண்ணும் அளந்தாய் மாபலியை அழித்தாய். மாயவன் அவதாரமோ
மாயவன் அவதாரமோ.
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா,
மாதவா கேசவா மதுசுதனா கண்ணா.
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா நிரந்தரனே அருள்வாய்.
சீரதி சயனா.
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்மதேவருக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து நாரதன் என்று பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழிக்கிறங்க. நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி மீறும் பட்சத்தில் என்னுடைய சிரம் வெடித்து ஆயிரம் சுக்குலாக போக கடவது என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் தக்கன் கொடுத்த சாபம் இன்று எனக்கு பலித்து விடுமோ என்று உள்ளத்திலே பயமாகவே தோன்றுகிறது. சத்திய உலகம் சென்றேன், அங்கும் எனக்கு கலகம் கிடைக்கவில்லை. வைகுந்தம் சென்றேன், அங்கும் கலகம் கிடைக்கவில்லை. ஆனால் எங்கு தேடியும் கலகம் கிடைக்காத காரணத்தினால் என்ன செய்வது? சரி, எம்பெருமான் பத்தவதார கதாநாயக மூர்த்தி பரந்தாமனை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பார்க்கலாம். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஆஹா, சபாஷ், பரந்தாமா, உன்னுடைய கருணையே கருணை, உன்னுடைய பெருமையே பெருமை, உன்னுடைய புகழே புகழ், உன்னுடைய கீர்த்தியே கீர்த்தி. கலகம் கிடைக்கவில்லை என்று வருத்தம் கொண்டேன். கவலைப்பட தேவையில்லை நாரதா, கலகம் உனக்காகவே ஏற்பாடு செய்துவிட்டேன் என்று பரந்தாம எனக்காகவே கலகத்தை அருள்பாலித்து விட்டார். எங்கே கலகம்? ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டான் சந்திரன். அவனிடத்தில் சென்றால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். பக்தன் போற்றும் பக்தாஜலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, ஹரிஓம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனே நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாச்சலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, ஹரிஓம் நாராயணா.
பெருமை பெறவே என்னை கருவில் வளர்த்தாள் அன்னை.
பெருமை பெறவே கருவில் வளர்த்தாள் அன்னை.
பெருமை பெறவே என்னை கருவில் வளர்த்தாள் அன்னை. உரிமை உள்ளவே என்னை, உரிமை உள்ளவே என்னை உலகில் பலவித கலைகளை கற்றவர் குருமான அறிவோ மச்சாரம் அதனால் பலவித கலைகளை பயின்றவர் குருவான
துணை. ஆம் ஆ.
சுவாமி சுவாமி சுவாமி
மகளே, என்னுடைய பாதத்தை பிறந்த காரணத்தினால் என்றும் நீ வாழ்ந்திடுவா,
என்று நீ வாழ்ந்திடுவாய்,
என்றும் நீ வாழ்ந்திடுவா. நீயே வாழ்விலே ஏற்றமே அடைந்திடுவா.
என்று நீ வாழ்ந்திடுவாய். ஆ.
மகளே, மங்களம் உண்டாகட்டும். யாரம்மா கண்ணீரும் கம்பளமாய் அழுததிரி குளத்தோடு என்னை காண வந்த காரணம்?
Silence, silence.
சுவாமி, நான் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா?
நீ யாரென்று என் விழிகளுக்கு புலப்படவில்லை அம்மா.
உண்மையாகவா உரைக்கின்றாய்?
உண்மையாகத்தான் சொல்கிறேன்.
அத்தனை அறிந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர், உணர்ந்தவர் அல்லவா? அப்படி இருக்கின்ற பொழுது நான் யார் என்பது தெரியவில்லை என்று உரைக்கின்றாய். சுவாமி, நன்றாக பாருங்கள், இப்பொழுதுமா தெரியவில்லை?
தெரிகிறது, தெரிகிறது. நீ யாரென்று நன்றாகவே என் விழிகளுக்கு தெரிகிறது சந்திரா.
அப்படியா?
நீ சந்திரன் என்பதை நான் இல்லை என்று மறுக்க முடியுமா?
அறிந்து கொண்டீர்களா?
அறிந்து கொள்.
பார்த்தாயா, ஆணாக இருந்த இந்த சந்திரன் இப்பொழுது தவிக்கின்றேன். இந்த சாபத்திற்கு விமர்சனமே இல்லையா?
உண்டம்மா, கலங்க தேவையே இல்லை. கலங்காதே, வருத்தம் கொள்ள தேவையில்லை.
எதனால் எனக்கு இந்நிலை வந்தது? தடாகத்தில் சென்று நீராடினேன். இருந்த பொழுதும் இந்நிலை எனக்கு நேர்ந்து விட்டது.
சரி விடு, நடப்பது நடந்தே தீரட்டும், நடக்க இருப்பதானே பார்க்க வேண்டும் நாம்.
அப்படியா?
அதுதானேம்மா நல்லது.
அப்படி என்றால் இதற்கு வழி என்ன?
நீ விமோச்சனம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இப்போதே திருப்பார் கடலில் இருக்கிறாரே பரந்தாமன், பத்தவதார கதாநாயக மூர்த்தி கோவிந்தன் கோபாலன் பத்தவதாரம் கொண்டவன்.
ஆமா,
அவரை வணங்கினால் விமோச்சனம் பிறக்கும்.
அப்படி என்றால் அந்த கண்ணனை வணங்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆகட்டும் சுவாமி.
நாராயணம் நாராயணம். எப்படியோ வந்து கழகம் கிடைக்கவில்லை என்று நினைத்தேன். ஆனால் கழகம் கிடைத்து விட்டது. இப்படியே விட்டுவிட்டால் எனக்கு பெருமையா? புறப்படுகிறேன். திருப்பார் கடலை வாசனை சந்திக்கிறேன். என் கழகத்தை அங்கு துவக்குகிறேன். புறப்படுகிறேன். நாராயணம் நாராயணம்.